அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம், அதாவது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று நமக்கு ஆடி மாதத்தினுடைய முதல் நாள். அதாவது இதற்கு பெயர் என்ன அப்படின்னா தட்சணாயன புண்ணிய காலம் அப்படின்னு பேர். சூரிய பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுகின்ற அந்த நேரத்தை சூரிய சங்கிரமணம் அப்படின்னு நாம் பல வருடங்களாக போட்டுட்டு வரோம். அதில் இது வந்து அயன காலம், ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு அயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் தட்சணாயனம் உத்தராயணம் அப்படின்னு அயனங்கள் இருக்கும். அதாவது தைப்பொங்கல் வருது இல்லையா, அது வந்து உத்தராயண புண்ணிய காலம். இது வந்து ஆடி மாத முதல் நாள், அதாவது தை மாத முதல் நாள், ஆடி மாத முதல் நாள், இது தட்சணாயன புண்ணிய காலம். சூரிய பகவான் உத்தராயணத்திற்கு போனார் இல்லையா, அவர் தன்னுடைய தேரை தட்சணாயன பக்கம் திரும்பி உத்தராயணத்தில் இருந்து தட்சணாயனம் பிரயாணம் செய்கின்ற ஒரு புண்ணிய காலம் இது. இந்த காலத்துல நாம வந்து ஒரு நிமிடம் கூட நாம வேஸ்ட் பண்ணாம ஆன்மீக விஷயத்துல நம்முடைய மனதை செலுத்தினால் நிறைய புண்ணியங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்நான தான ஜப ஓமங்கள் செய்வது ரொம்பவே சிறந்தது. நதிகளில் நீராடுவது, இப்படி நாம செய்யும்போது புண்ணியம் அதிகமாக விருத்தி அடையும். இது தேவர்களுக்கு இரவு பொழுதாக கருதப்படுகின்றது. உத்தராயணம் வந்து காலை பொழுதாகவும் இது இரவு பொழுதாகவும் கருதப்படுகின்றது. இந்த இரவு பொழுது அப்படியே போய் மார்கழி மாதம் வரும்பொழுது அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமாக கருதப்படுகின்றது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாளைய தினம் நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பதினேழாம் தேதி ஆடி மாதம் முதல் நாள் வியாழக்கிழமையோடு வருது. குருவாரத்தோடு இந்த புண்ணிய காலம் ஆரம்பம் ஆகுது. முதல்ல பார்த்தோம்னா இந்த அயன காலத்துல பித்ருக்களுக்கு தர்ப்பணத்தை நிச்சயமாக தர வேண்டும். நாம் நினைக்கிறோம் தெய்வங்களை வழிபட்டால் மட்டுமே அந்த தெய்வங்கள் நமக்கு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வங்களையும் நாம் வழிபட வேண்டும். அதோடு சேர்த்து பித்ருக்களையும் வழிபாடு செய்ய வேண்டும். பித்ருக்களை வழிபாடும் செய்யணும் அப்படின்னா இது வந்து ஒரு கெட்ட நாள் அப்படின்னு நாம நினைப்போம். அது கிடையவே கிடையாது. அதனால நாளைய தினம் வந்து அவர்களுக்கு தர்ப்பணங்களை தருவது. இப்போ வந்து தை மாத முதல் நாள் வந்து உத்தராயண புண்ணிய காலத்துல எப்படி முன்னோர்களுக்கு வந்து நாம் செய்கின்றோமோ அதே மாதிரி பொங்கல் பண்டிகையையும் நாம் கொண்டாடுகின்றோமோ அந்த மாதிரி ஒரு சுபமான நாள். அதனால அவர்களுக்கு தர்ப்பணங்களை செய்வது, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பெயர்ல தானங்களை செய்வது ரொம்பவே சிறந்தது.
இப்போ வந்து ஸ்நான தான ஜப ஓமம் சொன்னோம் இல்லையா? நதிகளில் ஸ்நானம் செய்வது, கங்காவில் ஸ்நானம் செய்வது, முடியாதவர்கள் வீட்டிலேயே கங்கா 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 அப்படின்னு சொல்லிட்டு நாம் குளிக்கின்ற ஜலத்தில் வந்து கை வச்சு இதை வந்து மூணு முறை சொல்லலாம். அல்லது கங்கை சே யமுனே சே கோதாவரி நர்மதே சிந்து காவேரி ஜலே சந்நிதிம் குரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் கை வச்சு சொல்லலாம். அல்லது துளசி செடியில் இருக்கக்கூடிய மண் ஒரு சிட்டிகை கொண்டு வந்து
அதை குளிக்கின்ற நீரில் போட்டு குளிக்கலாம். அந்த ஜல அதாவது அந்த ஜலத்தில் அந்த மண்ணை போட்டுறோம்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து எல்லா நதிகளும் இருக்கக்கூடிய ஒரு மண் அப்படின்றதுனால நாம் வந்து எல்லா நதிகளிலேயும் ஸ்நானம் செய்த புண்ணியம் என்பது நமக்கு கிடை கிடைக்கும். அடுத்து பஞ்சாட்சரி மந்திரம் இருக்குது, அஷ்டாட்சரி மந்திரம் இருக்குது. இந்த மாதிரியான மந்திரங்களை ஜபம் செய்யலாம். அல்லது உங்களுக்கு தனிப்பட்ட மந்திரங்கள் உபதேசம் ஆயிருக்கு அப்படின்னா அதை வந்து நாம் வந்து ஜபம் செய்யலாம். ஸ்நானம், தானம், தானம் வந்து முக்கியமாக அன்னதானம் கொடுக்கறது, இந்த மாதிரி செய்ய செய்யலாம் ஜபம். அடுத்து ஹோமங்கள். ஹோமங்கள் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா நிறைய தீபங்களை நாம் ஏற்றி வைக்கலாம். ஸ்தோத்திர பாராயணங்களை நாம் இந்த காலத்தில் படிக்கலாம். லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்லோகம், ஆதித்யருதய ஸ்லோகம். ஏன்னா சூரிய பகவானுக்கு மிகவும் பிடித்த நாள், உயர்ந்த நாள், ஒரு உன்னதமான நாள். அதனால் சூரிய நமஸ்காரம் செய்வது, அவருக்கு அர்க்ய பிரதானம் செய்வது, இதை செய்யலாம். இதை தவிர்த்து அம்பாளை வழிபாடு செய்வது. ஆடி மாதம் அப்படின்னாலே இந்த மாதம் முழுவதும் எல்லா கோவில்களிலேயும், சின்ன சின்ன கோவில்களிலேயும் இந்த அம்பாள் பாட்டு தான் நமக்கு ஒலித்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஊருக்கும் கிராம தெய்வதை கிராம தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க, இருப்பாங்க. அந்த கிராமத்தில் அந்த ஊரில் நாம் இருப்பதற்கு அனுகிரகம் கொடுக்கக்கூடியவர்கள் அந்த கிராம தேவதை தான். அதனால நிச்சயமா நீங்க வசிக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய கிராம தேவதை கோவில் எது அப்படின்னு கேட்டு தெரிந்து அங்க போய் அம்பாளுக்கு ஒரு முழம் பூவாவது வாங்கி கொடுத்து அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அடுத்து வீட்டில் நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய படங்களெல்லாம் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்து, இதெல்லாம் எங்களால் முடியாதுங்க அப்படின்னா பரவாயில்ல இருக்கட்டும், ஒரு விளக்காவது நல்லா தொலைக்கிட்டு அதில் எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி பூக்கள் எல்லா சுவாமிக்கா ஓரளவுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து பூக்கள் வச்சு தீபம் ஏற்றி நைவேத்தியம் ஏதாவது செய்யுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடி முதல் நாள் வந்து ஏதாவது ஸ்வீட் வந்து செய்வாங்க. ஏன்னா இனி வருகின்ற காலங்கள் எல்லாமே பண்டிகை காலங்கள். அதனால் எல்லா பண்டிகையும் நாங்கள் நல்லபடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விநாயகர் வழிபாடையும் செய்வாங்க. ஏன்னா விளக்கு பூஜை வரும்,
வரலட்சுமி நோன்பு வரும், கிருஷ்ண ஜெயந்தி வரும், விநாயகர் சதுர்த்தி வரும், இப்படி நிறைய வந்து கொண்டே இருக்கும். அதனால் நிறைய பேர் ஆடி மாதத்தில் கூழ் வார்ப்பார்கள், ஆடி கிருத்திகை வரும், இப்படி நிறைய இருக்கும். இதெல்லாம் நாங்கள் நல்லா பண்ணணும் அப்படின்னு விநாயகர் வழிபாடு செய்து, ஏன்னா விக்னம் இல்லாமல் இருக்கணும் இல்லையா, அதனால் விநாயகர் வழிபாடு செய்து அம்பாளுக்கு வந்து பிரத்யேகமாக வந்து பூக்களை கட்டி மாலையாக தொடுத்து அம்பா அணிவிச்சுட்டு அம்பாளுக்கு ஒரு குங்குமத்தினால போற்றிகளை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு எது தெரியுதோ அது. ஓம் அங்கையர்கண் அம்மையே போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி, ஓம் அருமறை மருந்தே போற்றி, ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி, ஓம் அரசின் மருந்தே போற்றி, இந்த மாதிரி போற்றிகள் வரும். உங்களுக்கு எது வருமோ அதை வந்து சொல்லி அம்பாளுக்கு நீங்கள் நாளைய தினம் குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணி ஏதாவது நைவேத்தியமாக ஒரு சாதம், எலுமிச்சம் சாதம், புளி சாதம், சக்கரை பொங்கல், தயிர் சாதம், தேங்காய் சாதம் ஏதோ ஒன்று செஞ்சு, அல்லது சாதம் பருப்பு செஞ்சு அம்பாளுக்கு நாளைய தினம் நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து, இனி வருகின்ற காலங்களில் பூஜையெல்லாம் நாங்கள் நல்லபடியாக செய்யணும், நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் கொலு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு வந்து நாளைய தினம் நல்ல பரிபூர்ணமாக நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக அம்பாள் நம்ம வீட்டுக்கு வந்து அமர்ந்து அருளாசி செய்து நமக்கு எல்லா விதமான சௌக்கியங்களையும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குலதெய்வத்தையும் நாளைய தினம் மறக்காமல் கும்பிடுங்க. எதனால் அப்படின்னா இனி வருகின்ற காலங்களில் எல்லா பூஜைகளையும் நாங்கள் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு குலதெய்வத்தையும் மனசார வேண்டி செய்யும்போது நாளைய தினம் ஆடி மாத பிறப்பு எல்லா சிறப்புகளையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உப்பு, மஞ்சள், மல்லிகைப்பூ மட்டும் நிச்சயமாக வாங்கி பூஜை அறையில் வச்சு மறுநாள் பயன்படுத்திக்கோங்க. அன்றைய தினமே கூட நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.